ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன அமையும், அதிர்ஷ்ட எண் என்ன அமையும், மேலும் நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கு, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்து பலன்களும் பொதுவாக நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற பொது பலன்களை நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் வாஸ்து நாள்ங்க. மேலும் தசமி தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இரண்டாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறாங்க. மூன்றாம் இடத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கு பிறகு ஆறாம் இடத்திற்கு நகர்ந்துறாருங்க நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு அதி அற்புதமான சிறந்த தினமாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. மனசுல இருக்கக்கூடிய ரொம்ப நாள் ஆசைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சி இன்றைய தினம் பெருகும். நண்பர்கள் வழியில உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு தேவையோ எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. சிறப்பான ஒரு நாளுங்க. நண்பர்கள் செய்த உதவியை மறக்காமல் நீங்கள் நன்றியுடன் நடந்து கொண்டு இன்னும் சிறப்பான மன நிம்மதியை நீங்கள் பெற முடியும். முடிந்த அளவுக்கு நண்பர்களிடம் நீங்கள் வந்து சிறப்பாக ஒற்றுமையாக அதிக நேரத்தை செலவிடுவது நல்லது நண்பர்களே. உங்களுக்கு நண்பர்கள் வழியில என்ன ஒத்துழைப்பு வேணுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். ஸோ இன்னைக்கு ஒரு தூண் மாதிரி உங்களுக்கு நண்பர்கள் உதவுவாங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில சுப காரியங்களை நீங்கள் முன்னின்று நடத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகிறது நண்பர்களே. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் திடீர்னு நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு ஏற்படலாம். அதனால அலுவலக பணிகள் உங்களுக்கு திடீர்னு மகிழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் அழுத்தம் உங்க வேலைகள் இன்னைக்கு இருந்தாலும் அது கொஞ்சம் டென்ஷன் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை இன்றைய தினம் உயர் அதிகாரிகள் மூலமாக ஏற்படும். சில ஹையர் அஃபீஷியல் இன்னைக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களால பணத்தை வந்து சேவிங்ஸ் செய்யறதுல அதிகமான வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சின்ன சின்ன தகராறுகள் உங்கள் அண்டை வீட்டாருடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது உங்க மனநிலையை வந்து பாதிக்காமல் நீங்கள் வந்து உங்க மூடை கெடுத்துடாம பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. வியாபாரத்துல இன்னைக்கு இடமாற்றம் சார்ந்த சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் பெரும்பாலானவை விலகுங்க. அது அலுவலகத்திலும் சரி, உங்களது குடும்ப வாழ்க்கையிலும் சரி, உங்களுக்கு இதுவரை இருக்கக்கூடிய எதிர்ப்பான சூழ்நிலை எல்லாமே விலகி இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. கலை சார்ந்த பொருட்கள் மீது அதிகமான ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். நிறைய கலை பொருட்களை வாங்கணும்னு நினைப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் அதிகமான மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் நிதானத்தை இழக்காமல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்க மூடு மாறினாலும், சில பேர் வந்து தகராறு பண்ணி உங்க மனநிலையை மாத்தினாலும் நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி நிதானமா இல்லை அப்படின்னா நிலைமை இன்னும் மேலும் மோசமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே தகராறுகளை நீங்கள் கண்டிப்பாக கட்டுப்படுத்துங்கள். கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது, நிதானமாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஏன்னா நீங்க ஒத்துழைக்காம உங்க கூட யாருமே வந்து தகராறு பண்ண முடியாது. ஸோ நீங்க வந்து அமைதியா இருந்துட்டீங்க அப்படின்னா, நிதானமா இருந்துட்டீங்க அப்படின்னா மற்றவங்களால உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இன்னைக்கு நிதானம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஒற்றுமை இன்னைக்கு உங்க மனம் கவர்ந்த காதலரோடு உங்களுக்கு ஏற்படும். உங்களையும் உங்களது காதலரையும் யார் நினைத்தாலும் பிரிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பாண்டிங் ஒற்றுமை இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளில் சில சதி திட்டங்கள் உங்களுக்கு எதிராக நடக்கலாம். உங்களது வேலைகளை சிதைக்க சில பேர் வந்து முயற்சிகள் மேற்கொள்ளலாம். எனவே கொஞ்சம் அலர்ட்டா இருங்க நண்பர்களே. உங்களை சுத்தி என்ன நடக்குது அப்படின்றத கண்காணித்துக்கிட்டே உங்களது வழக்கமான வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே இதுல கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த காரணமும் இல்லாம நீங்க சில பேர்த்துக்கூட தொடர்பு கொண்டு தேவையில்லாத நேரத்தை வந்து விரயமாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அது மாதிரி செய்யாதீங்க. இன்னைக்கு நேரம் மேலாண்மையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நேரத்தை சிறப்பாக மேனேஜ் பண்ணி இன்னைக்கு உங்களது காரியங்களை முடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்க நண்பர்களே. கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. இன்றைய தினம் பொன்னான நேரத்தை வீணடிக்க கூடாது. அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். திருமண வாழ்க்கை குறித்த ஏராளமான ஜோக்குகளை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு உங்க வாழ்க்கையில, திருமண வாழ்க்கையில சில ஆச்சரியமான தகவல் வந்து சேர்ந்து உங்களுக்கு திருமண வாழ்க்கையை இன்னும் இனிமையாக ஆச்சரியமிக்கதாக மாற்றி தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுகிறது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. ரொம்ப நாள் ஆசைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறும். எனவே நிறைய ஆசைகள் நிறைவேறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக மன நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பற்றாக்குறைகள் எல்லாமே அகலக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பணத்தட்டுப்பாடுகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக இருக்கக்கூடிய பகைமை உணர்வு எல்லாமே மாறும். நண்பர்கள் மூலமாக அதிகமான உதவி கிடைக்கும் ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். உங்கள் மூலமாக உங்களது குழந்தைகளுக்கும் அதிகமான நன்மைகள் உண்டுங்க. உங்கள் குழந்தைகளுடைய உயர்கல்வி அதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய உருவாகும். இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளுக்காக கல்விக்காக முயற்சி செய்தாலும் சரி, அல்லது வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்தாலும் சரி, உங்கள் மூலமாக உங்களது குழந்தைகளுக்கு அதிக நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல தகவல் உங்களுக்கு தொலைபேசி வழியாக வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நண்பர்களோடு அதிகமான நேரத்தை செலவிடுங்கள். மிகுந்த சிறப்பான ஒத்துழைப்புகள் நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு உதவிகரமான நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் டார்க் ப்ளூ கலர் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. லக்கேஷ் கலராக டார்க் ப்ளூ கலர் உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையும் நண்பர்களை, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீர்ஷம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கும். மனசுல ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஆசைகளுக்கு இன்னைக்கு நல்ல முடிவு கிடைத்து ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஒத்துழைப்புகள் நிறைந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரியங்களை நீங்கள் வந்து முன்னாடி நின்று நடத்துறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். உங்க தலைமையில் இன்னைக்கு சில சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளில் திடீர்னு சில பெரிய பெரிய அதிகாரிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் நிறைந்த நாளாக அமைக்கப்படுகிறது. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அலுவலக பணிகள் சிறக்கும். இன்றைய தினம் சுபகாரியங்களை நடத்தக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பெரிய பெரிய மனிதர்கள் சந்திப்பு நிகழக்கூடிய ஒரு நாள். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே விலகும். எனவே சாதகமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. கலைஞர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்க துறையில அதிக ஆர்வம் ஏற்படும். கலை பொருட்கள் நீங்க அதிகமாக வாங்கணும்னு ஆர்வப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய நண்பர்களே. நட்புறவுகள் மேம்படக்கூடிய, நண்பர்கள் மூலமாக மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள், பயன்படுத்திக்கோங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.